போன பொருள் நல்லதா எடுத்து வச்சு 4 பேர் வீட்டுக்கு விருந்தாளி வர்றாங்கன்னா பழுது அள்ளி சாப்பாடு போட முடியுமா? நல்லா சுட சுட சாதம் வச்சு கொஞ்சம் நெய் விட்டு பருப்பும் கறியும் போட்டால் சாப்பிடுவாங்க. பழைய சோத்தை சாப்பிட முடியுமா? ஆனா எப்பேற்பட்ட பழுது செய்கிறவனாக இருந்தாலும் நான் உன்னை பாடுறேன்ல, அந்த பெனிஃபிட் ஒண்டி எனக்கு போதும். அந்த கெப்பாசிட்டியை முன்ன வச்சு என்னை எந்த வகையில கைவிட்டுடக்கூடாதப்பா. உத்தரகோச மங்கைக்கு அரசே, மரகத நடராஜா சிவமே, என்னை கைவிடக்கூடாது. நீ என்ன அவ்வளவு நல்லா பாடுவியா? எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் பாட தெரியாது. பக்தி சிரத்த அடுத்த பாட்டுல சொல்றாரு, பாடிற்றிலே பணியே மணியே நீ ஒளித்தாய்க்கு இந்த பச்சை ஊனை வீடிட்டிலேன். ஆனாலும் நீ விட்டு இடுதி கண்டாய். நான் உடம்புன்ற விஷயத்துல ஆடுறவன் தான், ஆனா என்னை விட்டு நீ இடுதி கண்டாய். சிவன் எவ்விடத்தான் எவர் கண்டனர் என்று ஓடிற்றிலேன், கிடந்து உள்ளுருகேன், இப்படியே வீணாக உழைதருகின்றேன். அந்த பாட்டை அடுத்த பாட்டை சொல்றாரு.